ஒரு புத்தகத்தை துறக்கின்ற பொழுது துறக்கிறேன், நான் வாசிக்கிறேன், எனக்கு அது முதல்ல புரியணும். அந்த வரிகள் எதை முன்னாடி போடுறது, எதை பின்னாடி போடுறது, ஒரே பொருள் தரக்கூடிய ஒரு விஷயத்திற்கு நம்ம பல எழுத்தாளர்கள் அதை நான் எளிதில் புரிந்து கொள்ள முடியாத வரிகளை போட்டால் மட்டுமே அவர் புத்திசாலியாக தெரிவார் அப்படிங்கிறதுக்காக போடக்கூடிய வரிகள். ஒரு எழுத்தாளன் ஒரு பத்து ஒரு எழுதுறாரு, ஒரு பத்து வரிகளுக்கு மேலே அந்த வாசகனால வாசிக்க முடியலன்னா அவன் அறியாமையில கூட இருக்கலாம், அவர் பெரிய அளவில் வாசிப்பு இருக்காது. முதல் முறையாக அவர் புத்தகத்தை திறக்கிறாரு, அவரால் வாசிக்க முடியலன்னு அவர் மூடிடுறாருன்னு சொன்னா இதில் யாருடைய தவறு இருக்குதுங்கிற கேள்வி இல்லை. அவன் ஒரு பக்கத்தை கூட மிஸ் பண்ணாம வாசிக்கக்கூடிய விறுவிறுப்பையும் அடுத்த பக்கத்தில் என்ன இருக்குன்னு தேடக்கூடிய ஒரு தேடலையும் அந்த புத்தகம் கொடுத்திருந்தால் அவன் ஏன் அந்த புத்தகத்தை கீழே வைக்கணும்?
கண்டிப்பா இந்த புத்தகத்தை அவன் கீழே வைக்க மாட்டான். ஒரு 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 புத்தகம் வந்து விறுவிறுப்பாகவும் வாசிக்கிறதுக்கு நல்லா இருந்தா கண்டிப்பா பண்ணலாம். நம்ம தந்தி செய்தித்தாள் வந்து எளிமையா இருக்கு, அது வந்து நிறைய பேர் கிரிட்டிக்கலா பார்ப்பாங்க. ஆனா உண்மையிலே தந்தி செய்தித்தாள் வந்து ஒரு டீ கடைக்காரன் டீ கடையில உட்காந்து ஒரு சாதாரண குடிமகன் வந்து வேகமா படிச்சிட முடியும்.
ம்
ஆனா நீங்க எடுத்துக்கிட்டீங்க நிறைய இலக்கிய புத்தகங்கள், இல்ல அரசியல் விமர்சன கட்டுரைகள், இல்ல சினிமா உலக சினிமா பத்தி பேசுற புத்தகங்கள்லாம் எடுத்தீங்கன்னா சத்தியமா வந்து ஒரு பஜ்ஜி சாப்பிடுறத வந்து இதுக்கு மேல மோசமா சொல்ல முடியுமா? இல்ல ஒரு சினிமா பாக்குறது இதை விட வந்து ஒரு ஒருத்தன் வந்து கரு கடுப்பேற்ற அளவுக்கு, ஏன்னா அந்த புத்தகத்தை தொட்டன் நினைக்கிற அளவுக்கு முன்னுரையிலேயே காலி பண்ணிடுவாங்க. பின்னட்டையை தொட்டா ஐயோ என்ன புரியாத மொழியா இருக்கு. அதாவது அந்த மணிப்பிரவாளன்னு சொல்லுவாங்களே, சான்ஸ்கிரிட்டும் தமிழும் கலந்து எழுதுன ஒரு மொழி, அந்த மாதிரி மொழியில எழுதுறீங்க. என்ன நினைக்கிறாங்கன்னா ஒரு புரியாத வார்த்தைகளை போட்டு எடக்கு மடக்கா எழுதணும் நம்ம அறிவுஜீவி நினைச்சிருவாங்க அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனா வந்து ஒரு அடி அடித்தட்டு வாசகனுக்கு, அடித்தட்டு பையனுக்கு புரியிற மாதிரி எளிமையாவும் செறிவாகவும் எழுதுற ஒரு சவால் இருக்கு. அந்த சவால்ல வந்து நிறைய முக்கியமான எழுத்தாளர்கள் தோத்துட்டாங்கன்னே நான் சொல்லுவேன்.
திருச்சார், அதான் நான் கேட்குறேன். நீங்க திருக்குறள் சொல்லிய எளிமை அது அது இன்றைக்கு அதற்கான பதிப்புரை மற்ற எல்லா விஷயங்களும் வந்த பிறகு அது கொண்டு போய் சேர்த்திருக்கக்கூடிய விஷயமும் ரொம்ப எளிமையான மொழிநடையில் இருக்கக்கூடிய புத்தகத்தையும் ஆவலோடு வாசிக்கக்கூடிய வாசகனுக்கு இன்றைய நீங்கள் சொல்லக்கூடிய இலக்கிய புத்தகங்கள், அந்த இலக்கிய எழுத்தாளர்களுடைய மொழி ரொம்ப அந்நியப்பட்டு போயிருக்கிறது.
அது அந்த குற்றச்சாட்டுல ஒரு சதவிகிதம் கூட உண்மை இருக்கிறதா நான் எனக்கு தெரியல. ஏன்னா எளிமையான வாசிப்புங்கிறது வந்து அது பல்ப் ரீடிங் கொடுக்கறது, மலையாளத்துல பைங்கிளி எழுத்துன்னு சொல்லுவாங்க, அதுவும் தேவைதான். அதே சமயத்துல ஒரு கொஞ்சம் சீரியஸான, அது ஏன் நமக்கு கஷ்டமா இருக்குன்னா அதுக்கு பழக்கமே இல்லைங்கிறதுனால தான். கர்நாடிக் மியூசிக் புரியலைங்கிறதுனால அது வந்து குப்பைன்னு ஆயிடாது. ஒரு ரெண்டு நாலு தடவை கேட்டோம்னா புரிஞ்சிடும். அந்த மாதிரி இப்ப இதுல வந்து ரொம்ப ரொம்ப எளிமையா பல்ப் ரீடிங்ல இருக்கிற அளவுக்கு எளிமையா எழுதுறவர் தி ஜானகிராமன். அது புரிய புரியதானே புரியும். மோகமுள் வந்து எல்லாருக்கும் புரியும். செம்பருத்தின்னு ஒரு அவர் பதினஞ்சு நாவல் எழுதியிருக்காரு, பதினஞ்சு நாவலுமே எல்லாருக்கும் புரிஞ்ச நாவல் தான். அந்த மாதிரி அசோகமித்திரனோடது நீங்க வந்து சாதாரணமான ஒரு நம்ம நியூஸ் பேப்பர் லாங்குவேஜ்ல தான் இருக்கும் அது. ஆனா உள்ளுக்குள்ள கண்டென்ட் வந்து அப்படியே நமக்கு வந்து எரிஞ்சு அப்படியே ரத்த ஆறு ஓடுற மாதிரி இருக்கும், ஆத்மா அப்படியே குமுறு குமுறுற மாதிரி இருக்கும் அசோகமித்திரன். இப்படி நிறைய பேர். நகுலன் மட்டும்தான் வந்து டஃபா எழுதுவார். அந்த மாதிரி ஒன்னு ரெண்டு பேர் தான் இருக்காங்க. மற்றபடி வந்து சகஜமா எம் வி வெங்கட்ராமனோடது, எம் வி வெங்கட்ராமன் முக்கியமான ஒரு ரைட்டர்.
ஆனா எஸ் சம்பத்தோடது கொஞ்சம் டஃபா இருக்கும். இப்படி நீங்க பாத்தீங்கன்னா கூப்ப ராஜ ராமாமிர்தம், கூப்பரான்னு சொல்லுவாங்க, ராஜ கூப்ப ராஜகோபாலன்.
ராஜகோபாலன்.
நான் வந்து லாச ராமாமிர்தம் அதை அதை வந்து இதுல குழப்பிட்டேன். கூப்பரா கூப்பராவோட ரைட்டிங்லாம் அவரு தாய்மொழி தெலுங்கு, ஆனா வந்து நம்ம பாக்குற வாழ்க்கையை தான் அவர் வந்து தொடர்ந்து எழுதியிருக்காரு முன்னால. இப்ப எழுதுறவங்களும் நல்லா.
சரி,
அதுல வந்து நீங்க வந்து என்ன சிக்கல்னா, ஒரே ஒரு அந்த சிக்கலையும் சொல்லிடுறேன். ஸ்கூல்ல சில பிரைவேட் ஸ்கூல்ஸ்ல நிறைய காலேஜஸ்ல தமிழ்ல பேசினா ஃபைன், அது ஒண்ணு இருக்கு. அவங்க சொன்னது கயல் சொன்ன மாதிரி தமிழ்ல பேசினா ஃபைன்ங்கிற அபராதம் விதிக்கக்கூடிய ஒரு சூழல்ல பசங்க வரும்போது எப்படி படிப்பான்?
அப்படி பார்த்தால் குறைந்தபட்சம் அவர்கள் ஆங்கில புத்தகத்தையாவது படிக்கணும், அதையும் படிக்கிறது இல்லை.
அது அதான்
ஆங்கில புத்தகத்தையாவது ஆங்கிலத்தில் வரக்கூடிய ஆகச்சிறந்த புத்தகங்களையாவது பயில்கிறார்கள் அப்படிங்கிற கேள்வி இயல்பாகி வருகிறது.
இல்ல, இதை நீங்க வந்து இமேஜின் பண்ண முடியுதா?
நிச்சயமா வருது,
தமிழ்நாட்டுல தமிழ்ல படிக்கிறது பேசுறது ஃபைன் அப்படின்னு சொல்றது பிரச்சனையா இருக்கா?
பேசுறது நிச்சயமா அது அது ஒரு பிரச்சனையாகத்தான் இருக்கிறது. அதை தாண்டி காட்சி ஊடகங்களுடைய வருகையும் குறைத்திருக்கிறது அப்படிங்கிற ஒரு வாதத்தை வைக்கின்ற பொழுது காட்சி ஊடகங்கள் ஏற்படுத்தக்கூடிய அந்த படிமங்கள் ஏற்படுத்தக்கூடிய விளைவுகளை எழுத்துக்கள் ஏன் ஏற்படுத்த தவறிவிட்டன அப்படிங்கிற கேள்வி வருகிறது.
ஆமா.
அந்த கேள்வியோடு ஒரு சிறிய இடைவேளைக்கு செல்கிறேன். இடைவேளைக்கு பிறகு அதிலிருந்து பயணிக்கலாம். ஒரு சிறிய இடைவேளைக்கு பிறகு தொடரலாம். இந்த புத்தக வாசிப்பை அதிகரிக்க வேண்டிய பொறுப்பும் கடமையும் யாருக்கு இருக்கிறது? பயணிக்கலாம், காத்திருங்கள்.
என்னோட சைனீஸ் கவுண்டர் பார்ட் கிட்ட இருந்து எனக்கு ஒரு மெயில் வருது. கீழே சிக்னேச்சர்ல கீழே வந்து கன்ஃபியூஷியஸோட ஒரு கோட் எழுதி.
மீண்டும் தொடரலாம். இது கேள்வி நேரம். சென்னை புத்தக கண்காட்சி திடலிலிருந்து விவாதித்துக் கொண்டிருக்கின்றோம். வாசிப்பை அதிகப்படுத்த வேண்டிய கடமையும் பொறுப்பும் யாருக்கு இருக்கிறது? வாசகர்கள் எந்த அளவிற்கு ஆழமாக சிந்தித்து தேர்ந்தெடுத்து வாசிக்கிறார்கள், அந்த பழக்கம் எந்த அளவிற்கு இருந்து கொண்டிருக்கிறது என்பது என்று விவாதித்துக் கொண்டிருக்கின்றோம். திரு லட்சுமி சரவணன், இதுல பெரியார் ஒரு முறை தன்னை பற்றி குறிப்பிடுகின்ற பொழுது தான் ஒரு எழுத்தாளர் அல்ல, தான் ஒரு கருத்தாளர், தான் நம்பக்கூடிய தான் எழுதக்கூடிய விஷயங்களை மக்களிடம் சென்று சேர்க்கக்கூடியவங்கிறார். அதே மாதிரி கடைசி வரைக்கும் மூத்திரச்சட்டியோடு வீதி வீதியாக கொண்டு போய் தான் எழுதியவற்றை கொண்டு போய் நேரிலும் சேர்த்தார். அதனாலதான் அவருடைய எழுத்துக்களும் கொண்டு போய் சேர்க்கப்பட்டன. இன்றைக்கு எத்தனை எழுத்தாளர்கள் தாங்கள் எழுதக்கூடிய தாங்கள் நம்பக்கூடிய கருத்துக்களை மக்களிடம் கொண்டு போய் சேர்க்கிறார்கள் அல்லது மக்கள் பிரச்சனைகளுக்காக போய் நிற்கிறார்கள் அப்படிங்கிற கேள்வி வருகிறது. அது அவசியம் அல்ல அப்படிங்கிற வாதம் வைக்கப்படுகிறது. ஒரு எழுத்தாளனுக்கு அது தேவையில்லை, அவன் எழுதுறது மட்டும்தான் அவனுடைய வேலை அப்படிங்கிற வாதம் வைக்கப்படுகிறது. நீங்க எப்படி பாக்குறீங்க?
முதல்ல எழுதுறதுன்றதே அரசியல் செயல்பாடு தான். ஒருத்தன் வந்து ஒரு நூறு பேருக்கு ஒரு விஷயத்த சொல்லணும்னு நினைக்கிறது இருக்கு இல்லையா, அது வந்து அரசியல் செயல்பாடு. அப்படி இருக்கிற ஒரு விஷயம் வந்து எனக்கு எந்த அரசியல் பிரஜையும் இல்லை, நான் அரசியலுக்காக எழுதலைன்னு ஒருத்தன் வந்து சொல்லவே முடியாது. ரெண்டாவது, இங்க இருக்கிற நிறைய எழுத்தாளர்களுக்கு அவங்க என்ன, அவங்களுக்குள்ள என்ன கருத்து இருக்கு, என்னோட ஐடியாலஜி என்ன அப்படின்னு கேட்டா நிறைய பேருக்கு ஐடியாலஜி ஒண்ணுமே இல்லை. அவங்க தோன்றதை எழுதுறாங்கன்ற மாதிரி அப்படியான ஒரு விஷயம் தான் இருக்கே ஒழிய, ஒரு விஷயத்த ஸ்ட்ராங்கா ஒரு ஐடியாலஜியை பின்பற்றி அந்த ஐடியாலஜிக்காக பேசணும், அந்த ஐடியாலஜியை வந்து ஃபாலோ பண்ணணுன்ற ஆட்கள் வந்து நம்மகிட்ட ரொம்ப கம்மி. ஒன்றும் இல்லை, ஒரு சின்ன ஒரு உதாரணம் சொல்றேன். டிசம்பர் மாசம் மழை பெஞ்சு இங்க வெள்ளம் அடிச்சு செதறி ஊறிட்டு இருக்கு.
வீட்டுக்குள்ளெல்லாம் தண்ணி நிறைய பேருக்கு அவ்வளோ பிரச்சனைகள் நடந்துட்டு இருக்கு. ஒரு இங்க இருக்கிற ஒரு ஒரு வயசுல மூத்த ஒரு கலை விமர்சகர், ஒரு பெரிய கவிஞர், அவர் வந்து ஃபாரின்ல போயிட்டு அவரோட வெளிநாட்டு நண்பர்களோட போட்டோ எடுத்துட்டு வந்து ரொம்ப வசதியா வந்து ஒரு போட்டோ போடுறாரு. வெளிநாட்டு நண்பர்களோட ரொம்ப ஜாலியா இருக்கிறேன்னு சொல்லிட்டு அவர் வந்து ஒரு வருஷம் ஒரு அஞ்சாறு போட்டோ போடுறாரு. இன்னொரு பக்கம் வெளியூர்ல இருக்கிற எழுத்தாளர்கள்லாம் இருப்பாங்க இல்லையா, அவங்கெல்லாம் ஃபோன் பண்ணி கேட்குறாங்க, இங்க என் வீட்டுக்குள்ள வந்து என் முழங்கால் அளவுக்கு தண்ணி இருக்கு, நான் வீடெல்லாம் இது பண்ணிட்டு இருக்கேன், இந்த வருஷம் புத்தக கண்காட்சி நடக்குமா, இந்த வருஷம் திரைப்பட விழா நடக்குமா அப்படின்னு. ஸோ என் பிரச்சனை என்ன, நான் ஒரு ரைட்டர் தான், என் பிரச்சனை இன்னைக்கு என்ன, எனக்கு வந்து இன்னைக்கு நான் சோ சோறு வேணும்னா வெளில போய் ஆயிரம் பிரச்சனை இருக்கு, இதெல்லாம் அவங்களுக்கு வந்து பிரச்சனை கிடையாது. இந்த வருஷம் புத்தக கண்காட்சி நடக்குமா, இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா ஒரு தங்களை வந்து ஒரு ப்ராடக்டா நினைக்கிறாங்க. நான் விற்கப்படணும், நான் வந்து ஒரு நாலு பேர் கவ என்ன வந்து ஒரு நாலு பேர் கவனிக்கணும், அப்புறம் இங்க இருக்கிற எல்லாருக்குமே ஒரு பெரிய பிரச்சனை இருக்கு, தான் முகம் வந்து வெளியே தெரிஞ்சுக்கிட்டே இருக்குன்ற ஒரு இந்த கடந்த ஒரு அஞ்சாறு வருஷமா ரைட்டர்ஸ்க்கு வந்து ஒரு பெரிய சிக்னஸ் ஆயிடுச்சு. அப்படி வர்ற ஆட்கள்கிட்ட எல்லாம் பாத்தீங்கன்னா சுத்தமா அவங்ககிட்ட ஐடியாலஜி கிடையாது, லிட்ரேச்சர் கிடையாது, எதுவுமே கிடையாது. அவங்க என்னன்னா தங்களுக்கு இருக்கிற கான்டாக்ட்ஸ், ஒரு ஏதாவது ஒரு அரசு பதவியில் இருப்பாங்க, ஏதாவது ஒரு பெரிய கார்பரேட் நிறுவனத்தில் இருப்பாங்க, தங்களுக்கு இருக்க பணபலம் இதை வச்சுட்டு என்னன்னா தங்களை விளம்பரப்படுத்திட்டு இருக்காங்க தொடர்ச்சியா. இவங்களை வந்து எழுத்தாளர்களை ஒரு நாள் வந்து கணக்கில் எடுத்துக்க முடியாது.
நான் திரு சாரு, ஏதோ ஒரு ஐடியாலஜி, ஒரு ஒன்று ஒரு திராவிட இயக்க சிந்தனை அல்லது கம்யூனிஸ்ட சிந்தனை அல்லது தேசிய சிந்தனை, ஒரு ஹிந்துத்துவா பார்வை அல்லது சென்ட்ரிக்கா இருக்கக்கூடிய ஒரு நிலை, தமிழ் தேசிய பார்வை, ஏதோ ஒரு பார்வையோடு அது எதுவாக இருந்தாலும் அவர்கள் நம்பக்கூடிய கருத்துக்களை எழுதக்கூடிய ஒரு நிலை இருக்கணும். எந்த பார்வையுமே இல்லாமல் ரொம்ப பிளாட்டா எழுதக்கூடிய ஒரு போக்கு இருக்கிறது அப்படிங்கிற ஒரு வாதம் வைக்கிறார். இன்னொன்று, எழுத்துக்கள் பேசப்படுவதை தாண்டி எழுத்தாளன் தான் பேசப்படணும்னு நினைக்கக்கூடிய ஒரு நிலைக்கு இன்றைக்கு வந்து விட்டார்கள். ஒரு ஒரு புகழ் விரும்பிகளாக தொடங்கிவிட்டார்கள், விளம்பர விரும்பிகளாக அப்படிங்கிற வார்த்தை கொஞ்சம் கடினமான வார்த்தை, அதனால அதான் பயன்படுத்துறேன். அந்த மாதிரியான ஒரு நிலைக்கு போயிட்டாங்க அப்படிங்கிற வாதத்தை எப்படி பாக்குறீங்க?
இல்ல அது உண்மைதான், அது கடினமான வார்த்தைனா உண்மைதான் அது.
ஓகே, லட்சுமி சரவணகுமார் எந்த அடிப்படையில இருந்து பேசுறாருன்னு தெரியல எனக்கு. பொதுவாக எனக்கு விவாதங்கள்ல எல்லாம் நம்பிக்கை கிடையாது. ஏன்னா நான் விவாதிச்சேன்னா ஒரு கருத்தை வந்து ரொம்ப ஈஸியா நான் சொல்றதை வந்து நானே டிஸ்ப்ரூவ் பண்ணிடுவேன்.
ம்
அதாவது நான் அந்த அளவுக்கு ஆழமா ரொம்ப தீவிரமா என்னால் வாதிக்க முடியாது. நான் மனசுலேருந்து நினைக்கிறது, இருதயத்திலேருந்து நினைக்கிறது என்ன சொல்றேன்னா அதை நீங்க ஒத்துக்கலாம், ஒத்துக்கலைன்னா ஒத்துக்காமையும் போகலாம். இந்த மொழியை ஒரு நாலாயிரம் ஐயாயிரம் வருஷங்களா, ஏன்னா தொல்காப்பியன் என்ன சொல்றான்னா ஒவ்வொரு பாடல்லையும் என்மனார் புலவர் என்மனார் புலவர்னு தான் சொல்றான். அதனால முன்னாடி சொன்னதை தான் இவன் நான் தொகுத்து தர்றேங்கிறான்.
ம் ம்
அப்படி நாலாயிரம் ஐயாயிரம் வருஷங்களா வந்து வந்த பாரம்பரியத்தை, அந்த மொழியை கடத்தி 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 டார்ச் பேரர் மாதிரி கொண்டாந்து கொண்டாந்து கொடுத்துட்டு போறது லட்சுமி சரவணகுமார்ட்டையும் கொண்டாந்து கொடுத்தது ஒரு சீசு செல்லப்பா தான். லட்சுமி சரவணகுமார் இன்னொருத்தர்கிட்ட கொண்டு கொண்டு போய் இன்னொருத்தன்ட்டையோ இன்னொரு பெண்ணுகிட்டையோ கொடுத்துட்டு அவர் போவாரு.
அது ஒரு தொடர் ஓட்டம் தான்.
தொடரோட்டம் தான். அந்த தொடரோட்டத்துல இந்த மொழியையும் இந்த மொழி சார்ந்த கலாச்சாரத்தையும் தக்க வச்சிட்டு இருக்கிறது லைவா ஜீவனோட வச்சிட்டு இருக்கிறது எழுத்தாளன் மட்டும்தான். அதுல ஒன்னு ரெண்டு பேர் புகழ் விரும்பிகளா இருக்காங்கிறதெல்லாம் அப்படியே புகழ் விரும்பியா இருந்தாலுங்க இன்னைக்கு வந்து லட்சக்கணக்கான சர்க்குலேஷன் இருக்கிற பத்திரிகையில நான் லட்சுமி சரவணகுமார் புஸ்தகத்தை எல்லாம் படிங்க அப்படின்னு சொன்னேன்னா பத்து காப்பி தாங்க விற்கும்.
அது எல்லா இடத்துலயும் இருப்பாங்க. நம்ம
வாங்குற பழக்கமே இல்லாத ஒரு சமூகம்னு நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம்ல, அதனாலலாம் ஒண்ணும் நடந்துராது. இப்ப என்ன புஸ்தகத்துல பின்னட்டையில உலகத்திலேயே பின்னட்டையில முழுக்க படம் போடுற ஒரே ஆள் தமிழ் ஆள் தான். ஒருத்தர் எழுதியிருந்தார் இங்கிலீஷ் கிரிட்டிக்கு, தமிழ் புஸ்தகத்தை நீங்க தமிழே தெரியாம கண்டுபிடிச்சிடலாம், அட்டையில வந்து ஒருத்தர் ஞேன்னு சிரிச்சுக்கிட்டு இருப்பாரு, அவரு அதுதான் தமிழ் புத்தகம். அதெல்லாம் நீங்க வச்சு கிரிட்டிக்கலா பார்க்க வேண்டாம்.
சரி, ஆனா இது இல்ல இதுல நீங்க நீங்க பாரதியை எடுத்து பேசுனீங்க. அப்போ அவன் இன்றைக்கு இருக்கக்கூடிய கல்லூரி பேராசிரியர்கள் அந்த அதோட நின்னுட்டாங்க, அதை தாண்டி வரல நீங்க.
எடுத்து நின்றுட்டாங்க, அதான் முக்கியம்.
ஆனால் ஆனைக்கு பாரதி ஆகட்டும், பாரதிதாசன் ஆகட்டும், அல்லது அந்த சமகாலத்தில் வாழ்ந்த இன்ன பிற எழுத்தாளர்கள் வாழ்ந்த அந்த பொருளாதார நெருக்கடிக்குள் வாழ்ந்த வாழ்க்கையை போலவே இன்றைக்கு எத்தனை எழுத்தாளர்கள் அவ்வளவு சிரமத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை திறந்த மனதோடு சொல்லுங்கள்.
ஆமா,